பார்த்த எப்படி இருக்க நல்லா இருக்கே கட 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 கடன்னு எல்லாத்தையும் ஆரம்பிச்சிட்டான் துணியெல்லாம் அடித்து வச்சுட்டான் சொல்றதை விட செய்யறது தான் பெட்டர் அதில் இவன் எவ்வளவோ பெட்டர் இப்போ எப்படி இருக்கு வீடு சூப்பராக இருக்குடா உங்ககிட்ட பிடிச்ச விஷயம் எது தெரியுமா மற்றவங்க மாதிரி எதையும் சொல்லி காட்ட மாட்ட உடனே செஞ்சிருவேன் அதுதான் வாரம் அப்படித்தான் திடீர்னு என்னை கூட்டிகிட்டு போய் பிரியாணி சிக்கனெல்லாம் ஆர்டர் பண்ணிவிட்டேன் டேய் உன்கிட்டேருந்து கற்றுக்க வேண்டியது நிறையா இருக்குதுரா திடீர்னு வந்தான் நாம் லைட்டு போட மறந்துவிட்டோம் டக்கு டக்குன்னு கேட்டு லைட்டு லைட்டெல்லாம் போட்டு நெக்ஸ்ட் டே என்னடா எதுவுமே சொல்லாமல் சரக்கடிக்க கூட்டு வந்துட்ட அண்ணே உங்களை பற்றி எனக்கு தெரியுண்ணே அதுதான் எனக்கு பிடிச்சதெல்லாம் ஆர்டர் பண்ணியிருக்க எனக்கு பிடிச்ச சரக்கையும் வாங்கிட்டேன் கேட்டுகிட்டே இருக்கக்கூடாது ஒருத்தவங்களுக்கு தெரிஞ்சிச்சுன்னா அதை நம்ம செஞ்சிடணும் டேய் ஒரு வேளை நீ தான் என் குல தெய்வமோ என்னவோ பட பொடா டீ பொட நீ ரொம்ப நல்லா இருப்பட இவன் யார் சாமி எனக்கே ஒன்றும் புரியலை மற்றவங்கெல்லாம் குறை சொல்லவும் நொட்டை சொல்லவும் தான் செய்வாங்க ஆனால் நீ அதை சொல்லாமல் அதை செஞ்சு காட்டிடுறா அப்போ உடச்சி ஊற்று ஆஹா என்னடா உடைச்சி ஊற்றி வச்சிருக்கு அதான் சொன்னே தான் இன்னைக்கு அந்த முத்து பயலுக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கு நம்ம பொண்டாட்டி கூட நாம் சொன்னதை கேட்க மாட்டாயா ஆனால் இவன் சொல்லாமலேயே எல்லாமே செய்கிறான் சொல்லாமலேயே நம்மளை நல்லா கவனிக்கிறான் இது வேணுமா அது வேணுமானு அவன் நமக்கு கேட்காமே செய்கிறான்ல நம்மளும் இன்னைக்கு அவனை ஃபோன் போட்டு வர வச்சு அசத்த வேண்டியது தான் அவடா வீட்டுக்கு வந்தாச்சு ஆ என்னது மொத்தம் நம்ம பொண்டாட்டி கூட பேசிக்கிட்டு இருக்கான் என்னான்னு கேட்போம் ஆமாம் திடீர்னு மேலே உங்களுக்கு எப்படி லவ் வந்துச்சு அது வேறு ஒன்றும் இல்லை அடிக்கடி அண்ணன் என்னை லவ் பண்ண மாட்டேங்கிறாரு லவ் பண்ண மாட்டேங்கிறாரு நீங்கள் சொல்லிக்கிட்டே இருக்கீங்களா அதுதான் அண்ணங்கிட்ட போய் லவ் பண்ணுங்கன்னு சொல்கிறத விட நாமளே லவ் பண்ணிடலாமேன்ட்டு நான் லவ் பண்ணிட்டேன் ஆஹா வெச்சாயா ஆப்பு எதையுமே சொல்லாமல் செய்கிறானேன்னு சொல்லி ரொம்ப சந்தோஷப்பட்டேன் ஆனால் நம்ம பொண்டாட்டியே லவ் பண்ணுவான்னு நான் கொஞ்சம் கூட நினைக்கலையேயா நல்ல வேலை நாம் லவ் பண்ணாமல் மட்டும்தான் இருந்தோம் தப்புச்சேண்டா சாமி அவங்கவுங்க வேலையை அவங்கவுங்க பார்க்கறது தாயா நல்லது அவங்க வேலையை மற்றவங்க பார்த்தா இப்படி தாயா பிரச்சனை வரும் இன்னிலேருந்து நம்ம பண்டாட்டியை நாம் லவ் பண்ண ஆரம்பிச்சிட வேண்டியது தான் த நெக்ஸ்ட் டே சரசு இங்கே பாருமா உனக்கு பிடிச்சதெல்லாம் வாங்கிட்டு வந்திருக்கேன் உன் மேல கொள்ள லவ்வும் அதை இவ்வளோ நாள் வெளிக்காட்டாமல் இருந்தேன் இன்னைக்கு அப்படியே உடச்சிக்கிட்டு வெளியில் வந்துருச்சுமா அப்பாடா இப்போவாச்சும் இந்த மனுஷனுக்கு நம்மளை லவ் பண்ணணும்னு தோணுச்சே இதுக்கு அந்த முத்து அண்ணனுக்கு தான் நன்றி சொல்லணும் எல்லாரும் பொண்டாட்டியை லவ் பண்ணுங்கப்பா ஆமாம் இல்லைன்னா வேற எவனாவது லவ் பண்ணிட்டு போயிடுவான் இந்த பதிவை லைக் பண்ணுங்கள் ஷேர் பண்ணுங்க மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்